தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 எல்லாம் வெறித்தனமா படிச்சுட்டு இருப்பீங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, சார் நான் நல்லா படிக்கிறேன் சார், தமிழ் ஜிஎஸ் மேத்ஸ்லாம் நல்லா தான் படிக்கிறேன், ரிவிஷன் பண்றேன், இல்லை இப்பதான் படிச்சுட்டு இருக்கேன், இந்த இயர்ஸ் மட்டும் அப்பப்ப மறந்து போயிட்டே இருக்கு. ஃபுல்லா படிக்கிறப்ப ஓகே, ஆனா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ரிவிஷன் பண்றப்ப அப்படியே இந்த வருஷமா இந்த வருஷமான்னு சொல்லிட்டு இந்த வருஷமா இருக்குமா இந்த வருஷமா இருக்குமான்னு சொல்லிட்டு இயர்ஸ் மட்டும் கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோல இயர்ஸ்க்கான தரமான ட்ரிக்கை உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறேன். மொத்தமாவே மைண்ட் செட் பண்றேன். அப்படியே வந்து எக்ஸாம் ஹால் வரைக்கும் உங்களுக்கு எப்படியே பிரெயின்ல நிக்கும். எக்ஸாம் ஹால்ல என்ன அடுத்த 40 வருஷம் பிரெயின்ல நிக்கும், ரைட்டா? அப்படியே போயிட்டு தட்டி தூக்கிடுங்க, எக்ஸாம் போஸ்டிங்க. என்ன அப்ப இயர்ஸ்க்கு ஒரு தரமான ஒரு ட்ரிக்கை உங்களுக்கு சொல்ல போறேன். கரெக்டா வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பிளஸ் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஒரு சில PDF கொடுப்பேன், ஒரு சில பேஜஸ்லாம் கொடுப்பேன். பேஜஸ் இந்த பேஜஸ்லாம் பிரிண்ட் அவுட் எடுங்கன்னு சொல்லிட்டு ஜெராக்ஸ் கடையில போயிட்டு ஒரு 4 காப்பி பிரிண்ட் அவுட் எடுக்கிற மாதிரி இருக்கும், ரைட்டா? என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன் என்னன்ட்டு, ரைட்டா? அதாவது ஃபர்ஸ்ட் இயர்ஸ்லாம் மறந்து போகுது அப்படிங்கிறது பொத்தம் பொதுவா பேசக்கூடாது, ஸ்பெசிஃபிக்கா பேசணும். தமிழ்ல எங்கேயுமே வருடங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் எங்கேயுமே படிக்கிற மாதிரி இல்ல, சிலபஸ்ல இல்ல. கிராமர்ல எங்க வருடங்கள் இருக்கா? தன்வினை பிறவினையில என்ன வருடங்கள் இருக்கா? சொல்லும் பொருளும் வருடங்கள் இருக்கா? யூனிட் 7ல மட்டும் தமிழ் அறிஞர்கள் பத்தி பேசுறாங்களே, தமிழ் அறிஞர்கள் அவங்க மட்டும் அந்த காலகட்டம் எப்ப பிறந்தாங்க இறந்தாங்க, ஏதாவது அவார்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கினா அது எந்த வருஷம், எந்த வருஷம் இந்த நூல் எழுதுனாங்க, அது மட்டும் லைட்டா படிக்கணும். மற்றபடி தமிழ்ல பெரும்பாலும் வருஷம் இல்லை, அதனால தமிழை தனியா வச்சிருங்க. மேத்ஸ்ல வருஷத்தை பத்தி படிக்க போறதே இல்ல. மேத்ஸ்ல ஒன்னு ஷார்ட்கட் இல்லைன்னா லாஜிக்கா போடுறது, ரைட்டா? ஆப்டிடியூட் ரீசனிங்கை தனியா வச்சிருங்க. ஸோ 125 கேள்விக்கு இயர்ஸ் பத்தி கவலையே இல்லை, பிரச்சனையே இல்லை, ரைட்டா? 125 கேள்வியை தனியா வச்சிருங்க. மீதி 75 கேள்வி, அந்த 75 கேள்விலையும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு பெரிய பிரச்சனை இருக்க போது இல்லை. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டாங்கன்னா 2024 23 அது பர்டிகுலர் ஈவெண்ட்டை கேட்டுருவாங்க. சயின்ஸுக்கு இருக்க போது இல்லை, ஜாகிரபிக்கு இருக்க போது இல்லை. அப்ப எங்க பிரச்சனையா இருக்க போகுது இயர்ஸ்? நீங்க படிக்கிற சோசியல் சயின்ஸ்ல, ஜென்ரல் ஸ்டடிஸ் சோசியல் சயின்ஸ்ல எந்தெந்த சப்ஜெக்ட்ல இயர்ஸ் வந்து ஒரு தலைவலியா இருக்க போகுது? ஐஎன்எம்க்கு இருக்குமா? பாலிட்டிக் இருக்குமா? அங்கங்க எக்கனாமிக்ஸ் இருக்குமா? அப்புறம் யூனிட் 6க்கு இருக்குமா? ஹிஸ்டரிக்கு இருக்குமா? ஃபர்ஸ்ட் பொதுவா யோசிக்காம ஸ்பெசிஃபிக்கா யோசிங்க. ஓகே, இந்த சப்ஜெக்ட்ஸ் மட்டும் தான் இயர்ஸ் பிரச்சனையா இருக்க போகுது. அதுலயும் ஸ்பெசிஃபிக்கா என்ன யோசிங்க அப்படின்னா, நீங்க புக்ல இந்த சப்ஜெக்ட்ல படிச்சு முடிச்சிருப்பீங்க, இல்ல படிச்சுட்டு இருப்பீங்க, ரைட்டா? நீங்க படிக்கிறப்பவே ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு தென்படும். அது என்ன அப்படின்னா, பெரும்பாலும் நீங்க எந்த சப்ஜெக்ட் வேணா எடுத்துங்க, ஹிஸ்டரி மட்டும் கொஞ்சம் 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 அவுட் சைட் போகும், அதாவது கொஞ்சம் வேரி ஆகும். இப்ப நான் சொல்ல போறதை விட வேரி ஆகும். மற்றபடி பெரும்பாலும் இந்த பாலிட்டி, ஐஎன்எம், எக்கனாமிக்ஸ் இந்த எல்லா சப்ஜெக்ட்டும் நீங்க புக்ல எடுத்து படிச்சு பாருங்களேன், எல்லாமே பெரும்பாலும் 1800களில் நடந்திருக்கும், 1900களில் நடந்திருக்கும். அதாவது வருஷத்தை பத்தி படிக்க போறப்ப பொத்தொன்பதுவா நம்ம பேசக்கூடாது, ஸ்பெசிஃபிக்கா இந்த காலகட்டம் தான் அதிகமா இருக்கும், ரைட்டா? பாலிட்டியா இருக்கட்டும், ஐஎன்எம்மா இருக்கட்டும், எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், யூனிட் 6 இருக்கட்டும், பாளையக்காரெல்லாம் 1790கள், அதான் 1800 கிட்டக்க, ரைட்டா? அப்பனா மொத்தமாவே இந்த ரெண்டு காலகட்டம் தான் படிக்க போறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் மைண்ட் செட் ஆனோம், சரியா? ஆனா பொதுவா கவலைப்படக்கூடாது, ஸ்பெசிஃபிக்கா கவலைப்படணும். அப்ப 1800கள் 1900கள் இதான் பெரும்பாலும் வருது. படிக்கிற எல்லாத்துலயுமே 1830, 1840, 1828 பிரம்ம சமாஜ், ரைட்டா?
1852 மெட்ராஸ் தலைமாகாண சங்கம், 1885 காங்கிரஸ் கட்சி ஆரம்பிச்சாங்க. 1800கள் தொள்ளாயிரங்கள் தானே பெரும்பாலும் ஆக்கிரமிப்பு செய்து. அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்பெசிஃபிக்கா மைண்ட் செட் ஆயிடுங்க, நம்ம படிக்க போறதுல பெரும்பாலும் 1800s and 1900s தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு, ரைட்டா? அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா, இந்த மாதிரி உங்க பிரெயின்ல நிப்பாட்டுங்க, உங்க பிரெயின்ல நிப்பாட்டுங்க. இதை தான் நீங்க பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். ஒவ்வொன்றும் 3 காப்பி போட்டு வச்சுக்கோங்க, ரைட்டா? 1900ங்களை நான் இப்போ டிஸ்பிளேல காட்டுறேன். அதான் 1901 ஆரம்பிச்சு 2000 வரைக்கும் நம்ம அடுக்கிருக்கோம் வருஷத்தை, ரைட்டா? நீங்க ரிவிஷன் செய்வீங்க, ரிவிஷன் செய்யறப்ப புக் வைஸ் ரிவிஷன் பண்ணிடுவீங்க, ஓகே. ஆனா திரும்ப அந்த வருஷமா இந்த வருஷமா மறந்து போதா? அது காரணம் என்னன்னா, நீங்க ரிவிஷனை இன்னொரு வாட்டி எப்படி செய்யணும் அப்படின்னா, 1901ல இருந்து 2000 வரைக்கும் இந்த 10 10 வருஷமா அடுக்கிருக்கேன் பாருங்க, நல்லா பாத்துங்க ஒரு வாட்டி. இந்த இதை PDF இதை தான் நான் பிரிண்ட் அவுட் எடுக்க சொன்னேன், ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதை வந்து ஃப்ளோ சார்ட் மாதிரி உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க. 1901கள், 1911கள், 1921கள் காலகட்டமா யோசிக்கணும், நீங்க வருஷமா யோசிக்க கூடாது, ரைட்டா? 1கள், 11கள், 21கள், 30கள், 40கள், 50கள், 60கள், 70கள், 80கள், 90கள், 90கள், 80கள் சொல்லிட்டு 90s, 1980s, 1920s அப்படி யோசிக்கணும். நீங்க அது காலகட்டமா பார்க்கணும், ரைட்டா? குறிப்பிட்ட வருஷமா பார்க்க கூடாது. ஏன்னா அப்ப இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் பிரெயின்ல நிப்பாட்டுங்க. 1901 series, 11 series, 21 series. Okay sir, பிரெயின்ல நிப்பாட்டிட்டேன் sir. அடுத்து என்ன சார் செய்யறது? பிரிண்ட் அவுட் போட்டு கையில வச்சுக்கணும், ரைட்டா? அடுத்து என்ன செய்யணும்னா, இந்த எல்லா வருஷத்துலயும் நீங்க படிக்கிறத ரெண்டா பிரிச்சிருங்க வருஷத்தை. ஒன்னு மெயின் இயர்ஸ், இன்னொன்னு சப் இயர்ஸ். சப்னா துணை வருடங்கள். மெயின் வருடங்கள்னா ரொம்ப முக்கியமான ஈவெண்ட்ஸ், ரைட்டா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஈவெண்ட்ஸ். சௌரி சௌரா சம்பவம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஈவெண்ட்ஸ்லாம் மெயின் இயர்ஸ். சப் இயர்ஸ்னா துணை வருடங்கள், அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை. யாராவது ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருப்பாங்க, யாராவது குட்டி கழகம் ஆரம்பிச்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல புக் எழுதியிருப்பாங்க, அதெல்லாம் வந்து சப் இயர்ஸ்னு நிப்பாட்டிடுங்க, ஓகேவா? இப்ப 2 காப்பி நீங்க ஒன்னு ஒண்ணா பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். அடுத்து இன்னொன்னு சொல்றேன், ஃபர்ஸ்ட் இதை சொல்றேன், ரைட்டா? 2 காப்பி, ஒன்னு மெயின் இயர்ஸ்க்கு, இன்னொன்னு சப் இயர்ஸ்க்கு. பென்சில் எடுத்துங்க, ரைட்டா? இப்ப ரிவிஷன் பண்ற போறப்ப எப்படி நீங்க செய்யணும் அப்படின்னா, இந்த காலகட்டம் உங்க பிரெயின்ல நிக்குது, என்ன இதான் முக்கியம், இதான் முக்கியம். இப்ப அந்த காலகட்டத்தில் அப்படியே நீங்க டிராவல் பண்ணணும், அப்படியே பயணிக்கணும். எப்படின்னா அப்படியே 1901 2 3 4 5 5. இப்ப மெயின் இயர்ஸ்க்கு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன், மெயின் இயர்ஸ்க்கு டெமோ காட்டுறேன். 1901 2 3 4 5 ரவுண்ட் பண்ணு, பென்சிலை ரவுண்ட் பண்ணுங்க. அப்படியே யோசிக்கணும். அப்படியே பயணிக்கிறப்ப ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பஸ்ல போறப்ப நிப்பாட்டி நிப்பாட்டி யோசிக்கிற மாதிரி நிப்பாட்டி நிப்பாட்டி யோசிக்கணும். இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு தெரியணும், ரைட்டா? 1905, 1905 கவர்னர் ஜெனரல் கர்சனு. அந்த கர்சன் என்ன பண்ணா, வங்காளத்தை ரெண்டா உடைச்சு விட்டான். வங்க பிரிவினை, பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் 1905 பா. என்ன காரணம் சொன்னா, நிர்வாக பிரச்சனைன்னு சொன்னா. ஆனா உண்மை காரணம் என்ன, ஹிந்து முஸ்லிம் ரெண்டா பிரிக்கணும், பிரித்தாளும் கொள்கை, அதுக்காக தான் அந்த கர்சன் அப்படி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு 1905ல கர்சன் மேல கொஞ்சம் கோவம் பண்ணோம். ஏன்னா அதே 1905ல எப்படி இந்த கர்சனோட இந்த விஷயத்துக்கு, அதாவது வங்காள ரெண்டா பிரிச்சதுக்கு காங்கிரஸ் கட்சி எப்படி பதில் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. அதே 1905ல வாரணாசி காங்கிரஸ் மாநாடு, ரைட்டா? 1905ல வாரணாசி காங்கிரஸ் மாநாடு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா GK Gokhale. என்ன முடிவெடுப்பாங்க? சுதேசி மற்றும் புறக்கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுப்பாங்க. ஆனா மிதவாதிகள் அதை பெங்கால்குள்ள வச்சுக்கலாம்னு நினைப்பாங்க, தீவிர தேசியவாதிகள் இந்தியா ஃபுல்லா கொண்டு போலாம்னு நினைப்பாங்க. அப்ப 1905 ரவுண்ட் பண்ணீங்கன்னா ரெண்டு ஈவெண்ட் ஞாபகம் வரணும். நான் சொல்ற மெயின் ஒன்னு பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால், இன்னொன்னு வாரணாசி காங்கிரஸ் மாநாடு GK Gokhale தலைமையில சுதேசி மற்றும் புறக்கணிப்பை ஒரு உறுதிமொழியா எடுத்தாங்க அந்த காங்கிரஸ் மாநாட்டுல தான். அப்படியே 1905ல இருந்து 1906க்கு ஜம்ப் ஆகுங்க, ரவுண்ட் பண்ணுங்க. 1906ல என்ன நடந்திருக்கும்? அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு கல்கட்டால நடந்திருக்கும். தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா தாதாபாய் நரோஜி. இங்க என்ன முடிவு எடுத்திருப்பாங்க? 4 உறுதிமொழி எடுத்திருப்பாங்க. சுதேசி, சுயராஜ்யம், புறக்கணிப்பு, தேசிய கல்வி. ரைட்டா? இதுவே ப்ரீவியஸ் கொஸ்டின். சுதேசி, சுயராஜ்யம், புறக்கணிப்பு, தேசிய கல்வி, தாதாபாய் நரோஜி, கல்கட்டா காங்கிரஸ் மாநாடு. சரியா? இந்த முடிவு எடுத்து இதுலயும் தீவிர தேசியவாதிகள் இந்தியா ஃபுல்லா கொண்டு போலான்னு சொல்லிட்டு கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா இங்க தமிழ்நாடுக்கு பரவிடும் சுதேசி இயக்கம், இங்க பாம்பே சைடு பரவிடும், அங்கிட்டு பெங்கால் சைடு தீவிரமா பரவிடும், வடமேற்கு மாகாணங்களை தீவிரமா பரவிடும் அப்படின்னு சொல்லிட்டு லாலா லஜ்பத் ராய், பிபின் சந்திரபால், திலகர், அரவிந்த கோஷ்லாம் இந்தியா ஃபுல்லா கொண்டு போயிடுவாங்க. ஆனா மிதவாதிகள் அப்பவும் அதை வந்து பெங்கால்குள்ளேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப மிதவாதிகளுக்கும் தீவிர தேசியவாதிகளுக்கும் 1906க்கு அப்புறம் ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ரைட்டா? அப்புறம் வேற என்ன 1906ல இருக்கும்? இப்ப யோசிக்கணும், நடந்து யோசிக்கணும். 1906ல என்ன இருக்கும்? நீங்க அந்த பிரிண்டோட போட்டு வச்சு அப்படிதான் ரிவிஷன் பண்ணணும். 1906ல தான் அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் கட்சி ஆரம்பிச்சாங்கப்பா. நவாப் சாலிமுல்லா ஆரம்பிச்சாரா? என்ன அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் கட்சி, அது கூட பிரிட்டிஷ் அரசாங்கம் 14 லட்ச ரூபாய் பணம் கொடுத்து உதவுனாங்கப்பா. இதான் பிரித்தாளும் கொள்கை. ரைட்டா? அப்ப 1906ல ரெண்டு ஈவெண்ட், ஒன்னு கல்கட்டா காங்கிரஸ் மாநாடு, 4 உறுதிமொழி. ரைட்டா? இன்னொன்னு முஸ்லீம் லீக் ஆரம்பிச்சது. ஓகே. 1907 சூரத் பிளவு. சூரத்துல பிளவு நடக்குமா? மிதவாதிகளும் தீவிர தேசியவாதிகளும் மிகப்பெரிய பிரச்சனை வருமா? யாரோ நபர் தீவிர தேசியவாதில இருந்து ஒரு செருப்பு எடுத்து ஃபெரோஷா மேத்தா மேல தூக்கி எறிவாங்களா? என்னப்பா செருப்புல தூக்கி எறிறீங்கன்னு சொல்லிட்டு மிதவாதியும் தீவிர தேசியவாதியும் ரெண்டா பிரிஞ்சிருவாங்களா? சூரத் பிளவு 1907. அப்படியே அப்படி பயணிக்கணும். இப்படி 1905, அதன் காரணமாக 1906, அதன் காரணமாக 1900, எல்லாம் தொடர்ச்சி. It's continuous, it's not discrete. இது ஒரு தொடர் வண்டி. ரைட்டா? இதனால இது, இதனால இதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஈவெண்ட்லையும் கனெக்டிவிட்டி இருக்கு. கனெக்டிவிட்டி யோசிங்க. ரைட்டா? ஸோ 1907ல சூரத் பிளவு. பிரிஞ்சுட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு திலகர், லாலா லஜ்பத் எல்லாம் கைது செய்ய துடிப்பாங்களா பிரிட்டிஷே? அது காங்கிரஸே பிரிஞ்சிச்சு, காங்கிரஸ் விட்டு வெளில போயிட்டாங்க தீவிர தேசியவாதிகள். இதான் கைது செய்வதற்கான சரியான நேரம் சொல்லிட்டு 1908ல திலகரை கைது செய்வாங்களா? அப்படியே தமிழ்நாடு குதிக்கணும். 1908ல இங்க என்ன நடக்கும்? பவள ஆலை மறியல் நடக்குமா வஉசி தலைமையில? ஆனால் வஉசி கைது செய்யப்படுவாரா? 1908 வாக்குல தமிழ்நாடு கொஞ்சம் குதிக்கணும். அங்கங்க குதிச்சு குதிச்சு எட்டி பார்க்கணும் மேப்ல. ரைட்டா? 1908ல. 1909 மின்டோ மோர்லே சட்டம், இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுப்பாங்களா? எந்த வருஷம்? 1909ல. புரியுதா இல்லையா? பத்திரிகை சுதந்திரத்தை தடை பண்ணக்கூடிய சட்டம் போட்டிருப்பாங்களா பிரிட்டிஷே? பப்ளிக் மீட்டிங்ஸ் ஆக்ட் போட்டிருப்பாங்களா? இதெல்லாம் 1909.
இந்த காலகட்டத்துக்கு போகணும். ரைட்டா? அப்புறம் 1910 வேணாம், 1911 1911 என்ன நடக்கும்? யாரு? வாஞ்சிநாதன். கலெக்டர் ஆஷேவை சுட்டுக் கொள்வாரா வாஞ்சிநாதனே? 1911 தானே. ரெண்டா பிரிஞ்ச பெங்கால் ஒன்னு சேர்ந்ததும் எந்த வருஷம்? இதே 1911 தானே அப்படின்னு ஞாபகம் வரணும். அப்படியே இந்த அப்படியே ஒரு டிராவல் மாதிரி பண்ணணும், பிரெயின்ல பயணிக்கணும். 5 6 7 9 அது அங்க இது இப்படி அது இப்படி இப்படி அப்படி. ரைட்டா? 11 இங்கிட்டு அப்படி அப்படி. ரைட்டா? அப்படியே குதிச்சிங்கன்னா 1913 டக்குன்னு எங்க போனோம்? அமெரிக்கா கனடாக்கு போயிட்டோம். அதாவது Pacific Coast Hindustan Association, Pacific கடற்கரை இந்துஸ்தான் அமைப்பு. யாரு? லாலா ஹர்தயால். அதாங்க கத்தார் இயக்கம், கத்தார் பார்ட்டி 1913ல ஸ்டார்ட் பண்ணுவாங்களா? நல்ல ஜாலியா இருக்கும். அப்படியே இந்த காலகட்டத்தோட பயணிக்கிறப்ப அப்படி டைம் டிராவல் பண்ற மாதிரி இருக்கணும், மிஷினை வச்சு, டைம் டிராவல் மிஷினை வச்சு. ஸோ கத்தார் இயக்கம் 1913. ரைட்டா? இதுவே ப்ரீவியஸ் கொஸ்டின். அப்படியே 1914 குச்சிங்கன்னா உலக போர் ஸ்டார்ட் ஆயிருமா? முதல் உலக போர். அது அப்படியே 1914, 15, 16, 17, 18 வரைக்கும் முதல் உலக போர் நடக்குமா? ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார். ஜெர்மனி ஒரு சைடு, பிரிட்டிஷ் ஒரு சைடு சொல்லிட்டு தீவிரமா நடக்குமா? அப்படியே வரணும். அப்படியே அந்த காலகட்டமே மைண்ட்ல நிக்கணும். 1915 டிஃபென்ஸ் இந்தியா ஆக்ட், அதாவது இந்திய பாதுகாப்பு சட்டம் போட்டிருப்பாங்களா 1915ல, அப்படியே ஞாபகம் வரணும். 1915னா இந்திய பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வரணும். அதுக்கப்புறம் 1916னா லக்னோ காங்கிரஸ் மாநாடு ஞாபகம் வரணும். மிதவாதிகளும் தீவிர தேசியவாதிகளும் ஒன்னா சேர்ந்துருவாங்களே, சூரத் பிளவல். அப்படியே இப்பதான் உங்களுக்கு நல்லா தெரியும். இங்க பிரிஞ்சுங்க, இங்க சேர்ந்துட்டீங்கடா அப்படின்ட்டு புரியுதா? ஏன்னா எல்லாமே 100 வருஷம் உங்க கையில இருக்கே, 100 வருஷத்தை தொகுத்து உங்க கையில வச்சிருக்கீங்களே, கம்ப்ரஸ் பண்ணிருக்கீங்களே. அப்ப எங்க வேணா ஈஸியா பயணிக்கலாம், எந்த வருஷத்துக்கு வேணா நீங்க ஈஸியா பயணிக்கலாம். ரைட்டாங்க? பக்கா. நீங்க அப்படியே இங்க 1914 லக்னோ காங்கிரஸ் மாநாடு நடக்கும், அப்படியே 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 பனாரஸ் பல்கலைக்கழகம் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்க வேணா ஜம்ப் பண்ணலாம். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா 1920 ஜம்ப் பண்ணீங்கன்னா நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை இயக்கம். அப்படியே 1922 ஜம்ப் பண்ணீங்கன்னா சௌரி சௌரா இன்சிடென்ட். அப்படியே 1923 ஜம்ப் பண்ணீங்கன்னா சுயராஜ்ய இயக்கம், சிஆர் தாசும் மோத்திலால் நேருவும் ஆரம்பிச்சிருப்பாங்க. கரெக்டா? அப்படியே 1925க்கு ஜம்ப் பண்ணீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சி அப்பதான் ஆரம்பிச்சிருப்பாங்க. சுயமரியாதை இயக்கம் பெரியார் அப்பதான் ஆரம்பிச்சிருப்பாரு. RSS அப்பதான் ஆரம்பிச்சிருப்பாங்க 1925ல. அப்படியே 1924 வந்தீங்கன்னா வைக்கம் சத்தியாகிரகம் அப்பதான் நடந்திருக்கும். பெரியார் தலைமையில, ஜார்ஜ் ஜோசப் தலைமையில கேரளால நடந்திருக்கும். கேளப்பன் வந்து அதை தொடங்கி வச்சிருப்பார். அப்படியே பல பேர் பங்கேற்றிருப்பாங்க. பெரியார் வந்து கைது செய்யப்படுவார் 1924ல. ரைட்டா? அப்படியே அந்த வருஷங்கள் காலகட்டம் அப்படியே வரணும். அப்புறம் 1923 சுயராஜ கட்சி. இந்த சுயராஜ கட்சி எப்ப காங்கிரஸோட திரும்ப சேரும் அப்படின்னா 1927ல சேர்ந்துரும். 1927ல தான் வந்து சைமன் குழு அமைப்பாங்க. 7 பேர் கொண்ட குழு, இந்தியர்களே இருக்க மாட்டாங்க, பெரிய பிரச்சனை வரும், பாய்காட் சைமன் சொல்லிட்டு. அந்த சைமன் குழு முதல் முறை 1927ல தானே பம்பாய்க்கு வருகை தரும், 1928 பிப்ரவரி 3ஆம் தேதி. அடுத்த வருஷம் 1929ல சைமன் குழு மெட்ராஸ்க்கு வருகை தரும், அதே பிப்ரவரி மாசம். ஒரு மீதி ஒரு வருஷத்துல மற்ற ஏரியாலாம் சுத்தி பார்த்திருப்பாங்க அந்த சைமன் குழு, எங்க போனாலும் கருப்பு கொடி. அப்படியே இந்த காலகட்டம் ஞாபகம் வரணும். 1929 ராவி நதி ஓரத்துல தானே மூவண்ண கொடியை வந்து நேரு ஏத்துவாரு.
ஏத்துவாரு. அப்படியே படிக்கிறப்ப அப்படியே 1905 அதை படிச்சோம், இதை படிச்சோம், இதை படிச்சோம், இதை படிச்சோம், இங்க வந்து இங்க வந்து இங்க வந்து இங்க வந்து. ஸோ it's event. அந்த ஈவெண்ட்டை கம்ப்ரஸ் பண்ணி நிப்பாட்டுங்க. 5க்கு வரேன், 1905 அங்க பண்ணிட்டேன், அப்படியே 16க்கு வரேன், அப்படியே 21க்கு போறேன், அப்படியே 42க்கு போறேன், அங்க என்ன இங்க என்ன. It's the flow chart முக்கியம், ரைட்டா? 1929 ராவி நதி ஓரம் என்ன பூர்ண சுயராஜ்யம் 1930ல சொல்லிட்டு நேரு அறிவிச்சிருப்பாரா? ஆனா 1930ல பூர்ண சுயராஜ்யம் கிடைக்குமா? பிரிட்டிஷ் குத்துருப்பாங்களா? அங்க ஆட்சி மாறணும்னா பூர்ண சுயராஜ்யம் குத்துருவாங்கன்னு சொல்லிட்டு நேரு நம்புறாரு. ஆட்சி மாறினா கொடுப்பாங்களா? அவங்க பிரிட்டிஷை பொறுத்த வரைக்கும், இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் போட்டு சாவடிக்கணும்னா அவங்களோட முடிவு. அதனால அங்க ஆட்சி மாறினாலும் சரி, என்ன அங்க கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்தா என்ன பிரிட்டிஷ்ல, இல்ல ஏகாதிபத்திய ஆட்சி வந்தாலும் இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் அந்நியர்களை தான் பார்ப்பாங்க பிரிட்டிஷ். அதை புரிஞ்சது வந்து 1930ல நேரு சரியா புரிஞ்சுக்கிட்டாரு. சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்கினாரா யாரு? காந்தி. உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கினாரா 1930ல? எங்க சபர்மதி ஆத்துல, அதாவது குஜராத் அவர் ஊர்ல தண்டி வரைக்கும் யாத்திரை போனாரா? இங்க திருச்சி டு வேதராணியா ராஜாஜி போனாரா? ருக்மிணி லட்சுமிபதி 1930ல உப்பு வரியை கட்டாம அவங்க, அதாவது உப்பு வரியை, அதாவது உப்பு வரிக்காக கைது செய்யப்பட்டாங்க முதல் பெண்மணி ருக்மிணி லட்சுமிபதி. அப்படியே 1930லே யோசிக்கணும், ருக்மிணி லட்சுமிபதி, உப்பு சத்தியாகிரகம், குஜராத், தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஸ்டிக் டு the வருஷம், வருஷத்துல ஒட்டணும், ஒட்டி அங்க என்னெல்லாம் இருந்துச்சுன்னு யோசிக்கணும், ரைட்டா? 1900 அப்படியே வருஷம் 1930 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதாவது இந்த 1931 தான் வந்து முக்கியமான காங்கிரஸ் செஷனு. யார் தலைமையில நடக்கும் அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில நடக்கும் 1931. அதுல தானே அடிப்படை உரிமைக்கான ரெசல்யூஷன் உறுதிமொழி எடுத்திருப்பாங்க 1931ல, ரைட்டா? ஸோ அப்போ 1932, அதாவது இங்கே 1931லேருந்து உங்களுக்கு வந்து 30 31லேருந்து உங்களுக்கு வந்து வட்டமேச மாநாடு ஸ்டார்ட் ஆயிடும். முதல் வட்டமேச மாநாடு, ரெண்டாம் வட்டமேச மாநாடு, மூன்றாம் வட்டமேச மாநாடுன்னு சொல்லிட்டு வட்டமேச மாநாடு ஸ்டார்ட் ஆயிடும், ரைட்டா? அப்படியே 1932ல மூன்றாம் வட்டமேச மாநாடு நடக்குமா? திருப்பூர் குமரன் கொடி ஏந்துவாரா? கொடி ஏந்தியா வந்து பிரிட்டிஷ் போட்டு அடிப்பாங்களா? கொடி காத்த குமரன் பேர் வாங்குவாரா? அப்புறம் 1933ல ஹரிஜன் பத்திரிகை ஆரம்பிப்பாரா காந்தி? ஸோ காலகட்டம் உங்களுக்கு அப்படியே இப்படி ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி உங்க பிடிஎஃப் எடுத்துக்குங்க. ரிவிஷன் பண்றப்ப பென்சில்ல அப்படியே ஒரு ஒரு ஈவெண்ட்டாக ரவுண்ட் பண்ணிட்டே வாங்க. மெயின் ஈவெண்ட்ஸ் நான் சொல்ற எல்லாமே மெயின் ஈவெண்ட்ஸ், ரைட்டாங்க? 1935 இந்திய அரசாங்க சட்டம், 1937ல தேர்தல் நடக்கும், 1939ல ரெண்டாம் உலகப் போர் ஸ்டார்ட் ஆகும், 1940ல தனிநபர் சத்தியாகிரகம் ஸ்டார்ட் ஆகும், ரெண்டாம் உலகப் போர் 1945ல முடியும், 1942ல வெள்ளையனே வெளியேறக்கம் ஸ்டார்ட் ஆகும், ரைட்டாங்க? இந்த தனிநபர் சத்தியாகிரகா வந்து ஆச்சாரிய வினோபா பாவே தான் முதல் தனிநபர் சத்தியாகிரகி. ரெண்டாவது தனிநபர் சத்தியாகிரகி வந்து ஜவஹர்லால் நேரு. 1947ல சுதந்திரம் கிடைக்கும். எங்க வேணா ஜம்ப் ஆகுங்க, எந்த வருஷத்துக்கு வேணா நீங்க ஜம்ப் ஆகலாம். எந்த வருஷம் இப்போ 1955ஆ, 1955னா நீங்க எங்கேயா படிச்சிருப்பீங்க அத்தியாவசிய பொருட்கள் சட்டம், குடியுரிமை சட்டம், இது எல்லாமே வந்து 1955 தான். ஹிந்து திருமண சட்டம், ஹிந்து மேரேஜ் ஆக்ட், அதுவும் 1955 தான், ரைட்டா? 1959 ஜம்ப் ஆனீங்கன்னா ஐஐடி மெட்ராஸ், முதல் முறை மெட்ராஸ்ல ஐஐடி ஆரம்பிக்கப்பட்டது 1959ல தான். 1960க்கு ஜம்ப் ஆனீங்கன்னா பெருபாரி யூனியன் வழக்கு, பெருபாரி யூனியன் வழக்கு, பிரியாம்பிள் முகவரை பத்தியான வழக்கு, டக்குன்னு 1960க்கு வந்துடும். 1951ல இருந்து 56 வரைக்கும் ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளான், முதல் ஐந்தாண்டு திட்டம்.
கரெக்டா இல்லையா? 1948னா அட்டாமிக் எனர்ஜி ஆக்ட், அணு ஆற்றல் சட்டம். 1950ல தான் கான்ஸ்டியூஷன் எழுதி முடிச்சிருப்பாங்க. 1965ல லால் பகதூர் சாஸ்திரி ஆட்சியா? 1969ல காங்கிரஸ் ரெண்டா உடையுமா? 1972ல வனவிலங்கு பாதுகாப்பு சட்டமா? 1973ல புலிகள் திட்டமா? 1974ல நீர் மாசுபாடு தடுப்பு சட்டமா? 1975ல எமர்ஜென்சியை போட்டிருப்பாங்களா இந்திரா காந்தி? 1977ல மொரார்ஜி தேசாய் ஆட்சியை பிடிப்பாரா? 1980ல திரும்ப இந்திரா காந்தி ஆட்சியை பிடிப்பாங்களா? 1981ல இருந்து 1981ல இருந்து 85 வரைக்கும் 6th 5 year பிளானா? அதுக்கப்புறம் 7th 5 year பிளானா? ராஜீவ் காந்தி ஆட்சியா? அப்புறம் நரசிம்மராவ் 1991ல பொருளாதார சீர்திருத்தத்தை மேற்கொள்வாரா? நீங்க இந்த 100 வருஷத்தை அப்படியே அப்படியே ஒட்டு மைண்ட்ல அப்படி ஒட்டி விட்டாதா எங்க வேணா டிராவல் பண்ண முடியும். 60ல அதை இதை பண்ணாங்க, 50ல அதை இதை பண்ணாங்க, 60ல 65ல அதை பண்ணாங்க, 70ல இதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ that's the trick, ரைட்டா? அப்போ நீங்க ரிவிஷன் பண்றப்ப அங்கங்க பிச்சு போட்ட மாதிரி இருக்கும் வருஷம். இந்த வருஷம் எல்லாத்தையும் பிச்சு போட்ட எல்லா வருஷத்தையும் அப்படியே எடுத்துட்டு வந்து அழகா அடுக்கணும். அதான் இது 1901 to 2000. இதே மாதிரி நீங்க வந்து சார் இல்ல சார் 1900கள் ஓகே, 1800கள் இருக்கே சார், இதை இந்த ரெண்டு இதை மட்டும் ரெண்டு ரெண்டு காப்பி பிரிண்ட் அவுட் போடுங்க, ரைட்டா? இதுவும் அதுவும் ரெண்டு தான் முக்கியம், பெரும்பாலும் இதானே வருது, ரைட்டாங்க? 1800கள் இதையும் பிரிண்ட் அவுட் போடுங்கிறேன். 1900கள் தான் அதிகமாக வரும். இது நான் சொல்றதுலாம் மெயின் இயர்ஸ். சப் இயர்ஸ்னு ஒன்று இருக்கு. சப் இயர்ஸ்னா அதாவது நீங்க அங்கங்க படிக்கிறதுல இப்ப எடுத்துக்காட்டு இன்னொன்று சொல்றேன் பாருங்களேன். 1902ல கேரளால தான் முதல் முறை பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆட்சியில வந்து ரப்பரை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ரப்பர் முதல் முறை கல்டிவேட் பண்ணது, அதாவது அறுவடை செஞ்சது 1902ல கேரளா. ஜாகிரபில ஏதோ குட்டி இடத்துல இருக்கும். இதெல்லாம் வந்து துணை வருடங்கள், இதெல்லாம் மெயின் வருடங்கள்னு சொல்ல முடியாது, டக்குன்னு ஞாபகம் வராது. ஆனா எக்ஸாம்ல ஞாபகம் வந்துடும். அதையும் அதுக்கு இன்னொரு காப்பி வச்சுக்கோங்க. இந்த துணை வருடங்களுக்கெல்லாம் அப்படியே ரவுண்ட் பண்ணிட்டே வாங்க. கொடி சத்தியாகிரகம் 1923, கொடி சத்தியாகிரகம். மாஹர் சத்தியாகிரகம் 1927 அம்பேத்கர் நடத்தினது. இதெல்லாம் குட்டி குட்டி ஈவெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் தனியா சப் இயர்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியா நோட் பண்ணிட்டு ரவுண்ட் பண்ணிட்டு வரணும். ஸோ அப்போ 1900ங்களை கண்ணு முன்னாடி நிப்பாட்டி ஃபுல்லாக முடிச்சிடணும். 1800கள் அதே தானே, 1800களும் அதே ரவுண்டு தானே, ரைட்டா? 1820ல வந்து ரயத்வாரி சிஸ்டம், 1833ல மஹால்வாரி சிஸ்டம், 1852ல மெட்ராஸ் தலைமாகாண சங்கம், மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன், கஜுலு லட்சுமி அரசு ஆரம்பிச்சிருப்பாரு. பிரிட்டிஷ் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் டார்ச்சர் பண்றீங்க, டார்ச்சர்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருப்பாரு, ரைட்டா? நிறைய வரி வட்டிலாம் போடுறீங்க, எல்லாம் கொஞ்சம் குறைங்கன்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருப்பாரு. 1885ல காங்கிரஸ் கட்சி ஆரம்பிச்சிருப்பாங்க. முதல் மாநாட்டில் WC Banerjee தலைமை தாங்கியிருப்பாரு, பாம்பேல நடந்திருக்கும். ரெண்டாவது மாநாடு கல்கட்டா, மூணாவது மாநாடு மெட்ராஸ், நாலாவது மாநாடு அலகாபாத், அப்படியே வரிசையாக நடக்கும் 1986, 87, 88 வரைக்கும். புரியுதா உங்களுக்கு? 1878ல தான் வந்து பத்திரிகை, அதாவது வட்டார பத்திரிகை சட்டம், வெளிநாட்டுக்குள்ள பிரஸ் ஆக்ட்னு சொல்லிட்டு அந்த வருஷம் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க.
அதே காலகட்டத்தில் டி முத்துசாமின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்திய நீதிபதியை நியமிச்சதுக்காக பிரிட்டிஷ் நியூஸ் பேப்பர்ஸ்ல கடுமையாக அவங்கள தாக்குவாங்க. அதனால ஜி சுப்பிரமணிய ஐயர்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஹிந்து நியூஸ் பேப்பர்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பர் அதே காலகட்டத்தில் ஆரம்பிப்பார். ஸோ காலகட்டம் தாங்க இங்கே மெயின், ரைட்டா? நான் இதனால் இதை வச்சு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதை PDF போட்டு வச்சுக்கோங்க. ரிவிஷன் பண்ணுறப்ப அப்படியே ரவுண்ட் பண்ணிட்டே வாங்க, ரைட்டா? அப்படியே இந்த வருஷம் இது நடந்திருக்கு, இந்த வருஷம் இது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. சப்போஸ் ஞாபகம் இல்லை அப்படின்னா திரும்ப நீங்கள் எக்ஸாம் திரும்ப அந்த புக்கை எடுத்து திரும்ப பார்த்துட்டு ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரவுண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ இந்த காலகட்டத்தை யோசிக்கிறது தான் மேட்ரு. இயர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த வருஷம் 1867, ஐயோ இதை ஞாபகம் வச்சுக்கணுமே, 1867 1867 1867 சும்மா 3 மாதிரி சொல்லி பார்க்கறது இல்லை, அந்த 60கள்னு பார்க்கணும். இப்போ 1995 தேசிய நெடுஞ்சாலைன்னு ஒரு அமைச்சிருக்காங்க, ரைட்டா? 1995ல National Highway Authority of India, இந்திய தேசிய நெடுஞ்சாலை அமைச்சது 1995ல தான். ஏன்னு யோசிக்கணும். ஏன் அது 85 இல்ல, ஏன் 75 இல்ல, ஏன் 65 இல்ல, ஏன் 55 இல்ல, அது ஏன் 95ல தேசிய நெடுஞ்சாலை ஆரம்பிச்சாங்க? ஒவ்வொன்றுக்கும் காரணம் யோசிக்கணும். ஏன் 95 யோசிங்க. ஏன்னா 1991 பொருளாதார சீர்திருத்தத்துல நரசிம்மாவும் இந்திய பொருளாதாரத்தை திறந்து விடுறாரு. நிறைய அந்நிய நாட்டு கம்பெனிலாம் அப்பதான் வர ஆரம்பிக்குது. சரக்கு நிறைய நகரணும் துறைமுகத்துக்கு. அவ்வளோ பெரிய குளோபலைசேஷன் ஆயிடுச்சு இந்தியா. அந்த டைம்ல மிகப்பெரிய நெடுஞ்சாலை அவசியமா இருக்கு. ஃபாரின் கம்பெனிஸ்லாம் உள்ள வராங்க, ரைட்டா? அப்ப சின்ன சின்ன ரோட்ல எல்லாம் டிராவல் பண்ண போக முடியாது. பெரிய நெடுஞ்சாலை அவசியம் சரக்கு நகர்த்துறதுக்கு, லாஜிஸ்டிக்ஸ் பண்றதுக்கு. அதனாலதான் இந்த வருஷம் நடக்குது. தொழில்நுட்பமும் அதிகமாயிடுச்சு, வெளிநாட்டு நிறுவனங்கள்ல உள்ள வராங்க, பிரைவேடைசேஷன் ஆயிடுச்சு இந்தியா, புரியுதா? ஸோ காரணம் முக்கியம். இந்த காலகட்டம் முக்கியம், புரியுதா? அந்த காலகட்டம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்தியா இருந்துச்சு. இப்ப 1951 இந்தியாவோட பாப்புலேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அடுத்தடுத்த 10 வருஷத்துல ரொம்ப அதிகமாயிட்டே போயிருக்கும். ஏன் அப்படின்னா இந்தியா சுதந்திரம் கிடைச்ச காலகட்டம். சுதந்திரம் கிடைச்சனால எல்லாம் கொஞ்சம் லிபர்ட்டியா இருப்பாங்க, ஃப்ரீயா இருப்பாங்க, பொருளாதாரத்துல ரொம்ப முன்னேறி இருப்பாங்க. அதனால உங்களுக்கு பாப்புலேஷன் அதிகமாகுது, மக்கள் தொகை நிறைய குழந்தை பெற்றுக்கலாம் நினைப்பாங்க, நம்ம தான் வசதியா இருக்குமே குழந்தை பெற்றுக்கலாம் நினைப்பாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன அவங்களோட கட்டமைப்புல சுகாதார கட்டமைப்புமே இல்லை. 1921 தான் இயர் ஆஃப் கிரேட் டிவைட், பெரும் பிளவின் வருடம் சொல்றீங்க. மற்றபடி அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க பர்த் ரேட்ல அந்த அளவுக்கு இல்லை பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல. டெத் ரேட் வேணா அதிகமாக இருந்துச்சு, ஏன்னா அவ்வளோ பேர்த்த கொன்று குவிச்சாங்க பிரிட்டிஷ். பஞ்சம் பசியில் அளவுக்குள்ள இறந்தாங்க, அதை கண்டிப்பாக விட்டாங்க பிரிட்டிஷ், ரைட்டா? அப்ப இந்த ரெண்டு மட்டும் 1901கள் இந்த செட்டு, அடுத்து 1800 செட்டு, இது ஒவ்வொன்றையும் 3 காப்பி போட்டு வச்சுக்கோங்க, ரைட்டா? ரிவிஷன் பண்றப்ப அது ஹிஸ்ட்ரியா இருக்கட்டும், ஐஎன்எம்மா இருக்கட்டும், ஜாகிரபியா இருக்கட்டும், எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், பாலிட்டியா இருக்கட்டும், ரைட்டா? அப்படியே அந்த காலத்தை ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி ரிவிஷன் பண்ணுங்க. அப்பதான் அந்த காலகட்டம் எல்லாமே உங்க மைண்ட்ல அப்படியே பிரெயின்ல அப்படியே பழகும், அப்படியே ஒரு மிக்ஸ் ஆகணும். நீங்க ஒரு இடத்துல தான் இருக்கீங்க வீட்டில், ஆனா உங்க உயிர் உங்க ஆன்மா 100 வருஷமும் அங்கங்க இருக்கணும். 1905னா உங்க ஆன்மாவே அங்க போகணும். 1911னா உங்களோட அந்த நிழல், உங்க ஆன்மா இருக்குல்ல, அந்த அதுவே அங்க போகணும்.
அப்படியே எல்லா இடத்துலையும் இருக்கணும். கடவுள் எங்கேயும் இருப்பா, தூம்புல தூம்பா உங்க பிரசன்ஸ் இருக்குல்ல, ஆம்னி பிரசன்டா இருக்கணும். ஆம்னி பிரசன்ட்னா ஒரே நேரத்துல அத்தனை வருஷத்துல இருக்கணும். 1805ல நான் இருப்பேன், 1905லும் இருப்பேன், 1940லும் இருப்பேன், 90லும் இருப்பேன்னு சொல்லிட்டு யோசிக்கணும். அப்பதான் வருஷத்தை பாக்குறப்ப நச்சுன்னு படியும், நச்சுன்னு. நீங்க யாரோ ஏதோ 50ல ஆரம்பிக்கிறாங்க, எவனோ எங்கிட்ட 42ல ஏதோ போராட்டம் பண்றாங்க, எவனோ எங்கிட்ட கலங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு தான் படியாது. சரியா? அப்படிதான் இருக்கும் எல்லாம். சார் எங்கேயோ சார் எய்த்த வீடு பக்கத்து வீட்டுல இருந்து ஏதாவது கேட்க சொல்லுங்க சார்னா கேட்க மாட்டாங்க புள்ளா. புரியுதா? யாராவது ஏதாவது உங்க ரத்த உணவே இருக்காது. பாலகங்காதர திலகருக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? யாரோ ஒருத்தவர். ஆனா அது அட்டாச் ஆகணும்னா ஃபர்ஸ்டா அந்த திலகரோடே பயணிக்கணும் இந்த காலகட்டத்துக்கு போயிட்டு. அதான் சொல்ல வரேன். ரைட்டா? ஸோ என்ன கொஞ்சம் நான் நிறையா சொல்கிறேன். ரைட்டா? இப்போதைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போன மாதிரி இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் ஸ்லோ ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க. ஸோ இயர்ஸை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் மைண்ட் செட் ஆனோம். ரைட்டா? இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விஷயம் எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரைட்டா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் பண்ணுறது தான் இந்த வீடியோ. ரைட்டா? நான் உங்கள் மைண்ட் செட் இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students.